Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், ஆடி முதல் வெள்ளி எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பல விசேஷங்களை கொண்ட இந்த ஆடி மாதத்தில் ஆண்டு முதலில் வருவதே ஆடி வெள்ளிக்கிழமைதான். இந்த ஆண்டு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை வரும் ஜூலை 19, 2024 அன்று வருகிறது. ஆடி மாதத்தில் ஜூலை 19, ஜூலை 26, ஆகஸ்ட் 2, ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 16 என 5 நாட்கள் ஆடி வெள்ளி நாட்களாக ஆடி மாதத்தில் வருகிறது. அதிலும் இந்த ஆண்டு ஆடி முதல் வெள்ளி சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்தில் இணைந்து வருவது என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. அம்பாளின் அருளையும் சிவபெருமானின் அருளையும் பெறுவதற்குரிய நன்னாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. அதனால் பிரதோஷ வழிபாட்டையும் அம்பாள் வழிபாட்டையும் நாம் சேர்த்தே மேற்கொள்ளலாம். சூரிய பகவான் கடக மாதத்தில் பயணிக்கும் மாதமே இந்த ஆடி மாதமாகும். வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கும் சுகபோகமான வாழ்க்கைக்கும் நம் மகிழ்ச்சிக்கும் காரணமான கிரகமான சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நன்னாள் ஆகும். ஆடி மாதத்தில் வரும்போது சுக்கிரனும் சந்திரனும் இணையும் நாள் வெள்ளிக்கிழமை நாளாக அமையும். இப்படி சுக்கிர சந்திர சேர்க்கை உண்டாகும் போது பெண் தெய்வத்தின் சக்தி மிகுந்து காணப்படும். இதனால்தான் ஆடி வெள்ளி அம்பிகைக்கு மிகவும் உகந்த தினமாகவும் சொல்லப்படுகிறது. திருமண தடை உள்ள பெண்கள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த ஆடி வெள்ளியில் விரதம் மேற்கொள்வது என்பது சிறப்பு. அதேபோன்று வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது, நிம்மதி என்பதே இல்லை, பணம் என்பது தங்கவே மாட்டேன் என்கிறது, தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி சின்னா பின்னமாகி இருக்கிறோம், கையில் பணமே தங்க மாட்டேன் என்கின்றது, இதுபோன்று பல பிரச்சனைகள், நீண்ட நாட்களாக நோயால் அவதிப்படும் பிரச்சனை உள்ளவர்கள் ஆடி வெள்ளியில் விரதம் மேற்கொண்டு வழிபடலாம். கேட்ட வரங்களை தரக்கூடிய மகிமை மிக்க நாள்தான் ஆடி வெள்ளி நாளாகும். இந்த ஆடி வெள்ளியில் ஆடி வெள்ளி விரதம் மேற்கொள்வது என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. ஆடி வெள்ளி விரதம் இருப்பது என்பது மிக மிக சுலபமான ஒன்று. அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றுங்கள். கோவிலுக்கு சென்று விளக்கேற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக அல்லது அம்பிகையின் படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி மனதார வேண்டிக் கொள்ளலாம். உங்கள் பூஜை அறையில் அம்பாள் படங்கள் எதுவும் இல்லை என்றாலும் திருவிளக்கையே நீங்கள் அம்பிகையாக மனதில் பாவித்து விளக்கேற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து மனமுருக வேண்டி வழிபடலாம்.
உங்களால் முடியும் என்றால் காலை மதியம் என இருவேளையும் நீங்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். முடியாதவர்கள் காலை ஒருவேளை மட்டுமாவது விரதத்தை மேற்கொண்டு அம்பிகையை மனதார வேண்டிக் கொள்வது உங்கள் வாழ்வில் சுபிட்சத்தை உண்டாக்கும். அன்றைய தினம் அம்பிகைக்கு உரிய லலிதா சகஸ்ரநாமம், காமாட்சி அஷ்டகம், சௌந்தரலஹரி, கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம், அஷ்டலட்சுமி சோத்திரம், அபிராமி அந்தாதி, சகலகலாவல்லி மாலை போன்ற அம்பாளுக்கு உரிய பாடல்களை எதை வேண்டுமானாலும் நீங்கள் அன்றைய தினம் பாராயணம் செய்யலாம். பூக்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்வதை விட சோஸ்திரங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஆடி முதல் வெள்ளியை தவறவிடாமல் அம்பாளை வழிபட்டு வாழ்வில் எல்லா நலனும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.